இப்போ எந்த இடத்துலன்னு பார்த்தோம்னாக்கா நம்ம வந்துருக்கிறது குளத்துப்புழையில் இருக்கோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் பாலத்தில் பார்த்த மீன் எல்லாமே குளத்துப்புழை பாலகராக இருக்கிற கோவிலில் மீன் வாசல்லையே பெரிய ஆறு இருக்கும். அந்த ஆற்றுல தான் நிறைய மீன்கள்லாம் இருக்கும். இப்போ பாலம் வேலை நடக்கிறதுனால மீன் ரொம்ப கம்மியாக தான் தெரியுது. முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கேன். எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என்னன்னாக்கா பேட்டத்துள்ளி ஆட போகிறாங்க. எல்லோரும் எருமேலி வந்து சேர்ந்தாச்சு. எருமேலி வந்த உடனே முடி போய் எல்லாத்தையும் இறக்கி கீழே வச்சு எல்லாம் பூஜை போடணும். இனிமேட்டு தான் இவங்க எல்லோரும் போய் பேட்டத்துள்ளி ஆடி முடிச்சுட்டு வந்ததுக்கு பிறகு குளிச்சு கிழிச்சிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாகி கிளம்பணுன்னா 48 மைல் பாதையில் போகிறவங்களுக்கு தனியாகவும் 7 மைல் பாதையில் போகிறவங்க தனியாகவும் கிளம்பிடுவோம். குருசாமி அதுக்கான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க உட்காந்து. அது பாருங்கள், நம்ம சாமிங்கெல்லாம் முடி எடுத்து ஆடுறதுக்காக எல்லாம் பேட்டத்துள்ளி ஆடுறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. வேஷம்லாம் போட்டாச்சு. சாமிகளுக்கு கலர் பொடியெல்லாம் தடவியாச்சு. முன்னாடி மாதிரி கலர் பொடியெல்லாம் அதிகமாக பூச விட மாட்டுறாங்க. இங்கே எல்லாத்தையும் தடை பண்ணி வச்சுருக்காங்க போல இருக்குது. மேளம்லாம் வந்தாச்சு. காய்கறி அரேஞ்ச்மெண்ட்ஸு எல்லாமே ரெடி. இது கன்னிசாமியாக இருக்கிறவங்க சரங்குத்தியில் வந்து சரங்குத்துறதுக்காக உள்ள குச்சி. இது என்னன்னாக்கா பெரிய வழி பாதையில் நடந்து போகிறவங்களுக்கு நைட்டில் சாப்பிட்ணும், பசி வந்துருச்சு அப்படின்னா சாப்பிட்டுக்கலாம். ப்ரெட்டு 2 பாக்கெட்டு, ஒரு ஜாம் பாட்டில், ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு குளுக்கோஸ் டப்பா எல்லாமே போட்டு தனித்தனியாக பேக் பண்ணி அவங்கவுங்க கையில் கொடுத்து விட்ருவோம். எல்லாருக்குமே உள்ளது இது. 55 பேர்னா 55 பேருக்கும் பேக் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ என்ன நடக்குதுனாக்கா நம்ம பெரிய பாதைக்கு நடக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த இடத்துல முடி தாங்கி விட்ருவாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் முடி தாங்கி எல்லாம் பெரிய பாதைக்கு நடந்து கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம எல்லாம் சின்ன பாதையில் போகிறவங்க எல்லோரும் அப்படியே பஸ்ஸில் முடியை தாங்கிட்டு பஸ்ஸில் போயிடுவோம். பஸ்ஸில் போய்ட்டு பம்பையிலேருந்து நம்ம 47 மைல் பாதை வழியாக நம்ம சன்னிதானத்துக்கு போயிடுவோம். ஹாய், நாங்கள் எல்லோரும் நிலக்கல் வந்துட்டோம். நிலக்கல் பார்க்கிங் ஸ்டேஷனில் வந்து இருக்கோம் எல்லோரும். எங்கள் சாமிங்க எல்லாம் இங்கே உட்காந்துருக்காங்க. டிக்கெட்டு புக் பண்ணணும். பாருங்க, எங்கள் குருசாமி பாவம் ஒருத்தர் தேடி தேடி அழுத்து போய் திரும்பி வந்துட்டாங்க. ஒரு சாமி மட்டும் எங்கேயோ மிஸ்ஸிங். எப்படியும் கண்டுபிடிச்சி வந்துடுவாங்க. வந்தோடனே அவங்களுக்கு டிக்கெட்டை புக் பண்ணிவிட்டு உடனே கிளம்ப வேண்டியதுதான். இங்கேருந்து ஒரு பஸ் பிடிக்கணும். பம்பையிலேருந்து, நிலக்கல்லேருந்து பம்பைக்கு ஒரு பஸ் போகுது. அந்த பஸ்ஸில் போயிட்டு பம்பையில் இறங்கி நாங்கள் எல்லாம் குளிச்சு கிழிச்சு முடிச்சுட்டு அங்கேருந்து எங்கள் சாமிகளை எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு சன்னிதானத்துக்கு போயிடுவோம். எங்கள் குருசாமி வந்து எங்கள் கூட வந்த சாமிகளை ஒரு ஆளை காணும். அதனால் அவங்கள போய் தேடி பார்த்துட்டு வராங்க.
இந்த இடம் தான் நிலக்கல் பார்க்கிங்னு பேர். நிலக்கல் பார்க்கிங் ஸ்டேஷன் இது. இந்த இடத்துல எல்லா மாவட்டத்துலேருந்து எல்லா மாநிலத்துலேருந்து வர்ற எல்லா பஸ்ஸு, காரு, வேனு எல்லாத்தையும் இந்த இடத்துல நிப்பாட்டிடுவாங்க. இங்கே தான் எல்லா வண்டியும் நிற்கும். ஒரு ஒரு பார்க்கிங்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் 2.5 கிலோமீட்டர் நீளத்துக்கு இருக்கும். இப்போ நம்ம பஸ்ஸு நிற்கிற இடம் 16வது பார்க்கிங்கில் நிற்கிது எங்கள் பஸ்ஸு. இனிமேட்டு நாங்கள் சன்னிதானம் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து இங்கே போலீஸ் கண்ட்ரோலில் சொன்னோம்னாக்கா அந்த பஸ் இருக்கிற இடத்துக்கு எங்களை பஸ்ஸுலேருந்து இங்கேயே வந்து அனுப்பி விட்ருவாங்க.